வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புத்தாண்டு வருட ராசி பலன்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கிரக அமைப்புகளின்படி பொதுவான வகையில் பார்க்கும்பொழுது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதாவது முழுவதுமாக நற்பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை, அதே நேரம் முழுவதுமாக கெடு பலன்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை. ஸோ எல்லா விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளையே காணப்படுது. ஒரு பக்கம் மக்கள் ஆடம்பரமான விஷயங்கள், பொழுதுபோக்கு சமாச்சாரங்கள், பார்ட்டி, என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈர்க்கப்படுவாங்க. அதே நேரம் மக்கள் இன்னொரு புறம் பார்த்தோம்னா பொருளாதார ரீதியாக நிறையவே அலைக்கழிக்கப்படுவாங்க. உடல் நல ரீதியாக அலைச்சல்கள் இருக்கும். என்னதான் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் சரியாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமே ஒரு விதமான வெறுமை ஸ்தானம் அப்படிங்கிறது காணப்படும். ஏதோ சம்திங் மிஸ் ஆகுது, மனசு எதுலையுமே திருப்தி அடையவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதே போல் இந்த வருடத்தில் rich get rich, poor get poor அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலையும் பார்க்க முடியும். மெயினாக இந்த வருடம் பொருளாதார ரீதியான விஷயங்கள், இந்த காசு பண சமாச்சாரங்கள், அதாவது பண பரிவர்த்தனைகள், விலைவாசி சமாச்சாரங்கள், இதெல்லாமே கொஞ்சம் அலைச்சல் தரக்கூடிய விஷயங்களாகவும் குழப்பம் நிறைந்த விஷயங்களாகவுமே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வருடம் அந்த காசு பண சமாச்சாரங்களும் கடன் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பெரும்பாலான மக்கள் தனிமையை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் புழக்கங்கள் அதிகரிப்பதை பார்க்கலாம். அதே போல் தொழில் வேலைக்காக, படிப்புக்காக வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய விஷயங்கள், டூரிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். அதே போல் போதை வஸ்துக்களால் அதிகம் ஈர்க்கப்படவும் செய்வாங்க. நிறைய பேருக்கு வீண் விரயங்கள், செலவுகள் செய்யக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அதாவது என்னதான் பார்த்து பார்த்து செஞ்சாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையில் ஏற்படக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது நிறைய கான்ட்ரவர்சிக்கு உட்படும். ஒரு சரியான முறையில் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பையோ மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதே போல் பொதுவான வகையில் மக்களுக்கு மன தைரியமும் பக்குவமும் அதிகரிக்க செய்யும். அதாவது அனுபவம் கொடுக்கக்கூடிய அறிவை யாராலும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பேச்சு வாக்கில் பட்டு திருந்துறது அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலையை மக்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். அதைத்தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா விஷயங்கள்லையுமே, அதாவது நல்லதுலேயும் சரி கெட்டதுலேயும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அப்படிங்கிறது பெரும்பாலான நபர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வருடமாகவும் அமையும். அது அவங்க அவங்களுடைய ஜாதக அமைப்பின்படி நல்ல விஷயமாகவும் இருக்கலாம் அல்லது கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டுமே கலந்த கலவையில் தான் இந்த வருடமே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவில் ராசி ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கும்பராசி. கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சமாளிப்பு திறன் அதிகம் பெறக்கூடிய வருடமாக அமையும். காரணம், ராசியின் அடிப்படையில் கும்பராசிக்கு ஜென்மச்சனியானது ஆரம்பிக்குது. அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள், ஸ்தானங்கள் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தவிர ஜென்மச்சனியாக சனி இருந்தாலும் கூட ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது ராசிநாதனும் உங்களுக்கு சனியாகவே இருக்கிறதுனால ராசிநாதன் ஆட்சி பெறக்கூடிய அமைப்புகளும் கும்பராசிக்கு ஏற்படுது. ஆகையினால கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்மச்சனி காலம் என்பது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. அப்படியே சங்கடங்கள் வந்தாலும் கூட அதை சமாளித்து கொள்ளக்கூடிய திறன்களையும் அது உடன் வழங்கி வரும். அதிலும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கிரக அமைப்புகள் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சாதகமான முறையிலே அமைஞ்சிருக்கு. கடந்த சில வருடங்களாகவே அலைச்சல்களையும் விரயங்களையும் மன அழுத்தங்களையும் பார்த்து வந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் மன நிறைவு பெறக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். வாழ்வில் தடைபட்டு வந்த காரியங்களை இனி துரிதமாக செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. மன தெளிவுகள் உண்டாகும். குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு வாய் சாமர்த்தியம் அதிகரிக்கக்கூடிய காலமாக மாறும். உங்களுடைய பேச்சாற்றலால் மற்றவர்களை கட்டுப்படுத்தி வருவீங்க. பத்து பேர் இருக்கக்கூடிய இடங்களில் கூட உங்களுடைய தனிப்பட்ட பேச்சை அனைவரையும் கவர்ந்திழுக்கும். பட் அதே நேரம் கும்பராசிக்கு ஜென்மச்சனியும் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிறத இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட பேச்சு சாமர்த்தியமே உங்களுக்கான சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரம் தேவையில்லாத புரளிகளையும் ஏற்படுத்தும்.
ஆகையினால் இந்த பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்களை கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா சாதகமான அமைப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பினும் மற்றவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களை மற்றவர்கள் கொஞ்சம் பட்டும்படாமலுமே செயல்படுத்தி வருவாங்க. ஆகையினால் முடிந்த அளவுக்கு கும்பராசிக்காரர்கள் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டு வருவது நல்லது. மற்றவர்களை எதிர்பார்த்து அல்லது மற்றவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாம். தவிர பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. காரணம், கும்பராசிக்கு ராசியின் அடிப்படையில் கிரக அமைப்புகள் விஷயங்கள் காரியங்கள் வகையில் அவங்களுக்கு அனுகூலங்களையும் சகாயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே நேரம் மனிதர்கள் ரீதியாக தேவையில்லாத கான்ட்ரவர்சியான விஷயங்களையும் உடன் ஏற்படுத்தி வரும். ஆகையினால உடன் இருப்பவர்களை சமாளிப்பது என்பது கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சிக்கல் நிறைந்த விஷயமாகவே இருக்கும். அதிலும் குறிப்பாக குடும்ப உறவுகளை சமாளிப்பது கும்பராசிக்காரர்கள் சவால் நிறைந்த விஷயமாகவே இருக்கும். இருந்த போதிலும் அதை சமாளித்தும் வருவீங்க. ஆகையினால குடும்ப விஷயங்கள் காரியங்களில் அலைச்சல்கள் குழப்பங்கள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாக இருக்கும். இருப்பினும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளையும் உடன் பெற்று வருவீங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்கள் வருடத்தின் மத்திய பகுதியிலிருந்து முன்னேற்றங்களை பெற ஆரம்பிக்கும். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் சாதகமாக அமையும். அதிலும் குறிப்பாக சுயதொழில் செய்து வரக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் சற்று சாதகமான அமைப்புகள் கூடுதலாகவே வேலை செய்யும். வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் மந்தமான நிலைகளில் வேலை செய்யும். பொறுமை என்பது கூடுதலாக தேவைப்படும். சிலருக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் இடமாற்றங்கள் போன்ற விஷயங்களும் ஏற்பட்டு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் தொழில் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் காரிய அனுகூலங்களை பெற்று வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்த விஷயங்களை கூட இந்த வருடம் துரிதமாக செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த அலைச்சல்கள் தடை தாமதங்கள் போன்ற விஷயங்கள் விலக ஆரம்பித்து உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மந்தமான நிலைகளை கும்பராசிக்கு தொடர்ந்து வருது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் பொறுமை என்பது அதிகமாக தேவைப்படும். முடிந்த அளவுக்கு கடன் வாங்குவதையும் சரி கொடுப்பதையும் சரி தவிர்த்து வருவது நல்லது. அதே நேரம் பொருளாதார ரீதியாக சில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் ஒரு நல்ல தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். அல்லது நீண்ட நாட்களாக வரவேண்டிய தொகைகள் வராமல் நிலுவையில் இருந்து வந்த தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். அந்த வகையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
மற்றபடி சாதாரணமாக இருக்கக்கூடிய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வழக்கமான சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வருவதே நல்லது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள்ல கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு சாதகமான அமைப்புகள் செயல்பட்டு வரும். குறிப்பாக இந்த வருடம் நிறைய பேருக்கு வீடு வாகன யோகங்கள் சிறப்பாக வேலை செய்யுது. புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்புகள், புதிய வீடுகள் வாங்கக்கூடிய அமைப்புகள், வீடு வகைகளில் இடமாற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் அமையும். தவிர இதுவரைக்கும் சொத்து சுகங்கள் வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள் போன்ற விஷயங்களில் தெளிவான முடிவுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. சரியான செயல்பாடுகளில் இறங்க ஆரம்பிப்பீங்க. ஆகையினால சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த வருடம் மற்றும் அடுத்த வருடமும் சேர்த்து திருமண யோகம் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் கும்பராசிக்கு மிகவும் சாதகமான முறையில் வேலை செய்யுது. தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் நல்ல முறையில் கைகூடும். தோஷ அமைப்புகள் கொண்ட ஜாதகங்களுக்கு கூட இந்த புத்திரபாக்கிய அமைப்புகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல முறையில் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இது சார்ந்த விஷயங்களில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகார அமைப்புகள் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் சமாச்சாரங்கள் திருப்திகரமாக இருக்கும். நிறைய பேருக்கு காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த அலைச்சல்கள், சிரமங்கள் போன்ற விஷயங்கள் அகல ஆரம்பிக்கும். இவங்க வகையில் இனி வரக்கூடிய காலங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களும் சுமூகமான மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் வகையிலோ அல்லது குழந்தைகள் வகையிலையோ மன சங்கடங்கள் இருப்பினும் இந்த வருடம் உங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளின் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக சில முக்கிய முடிவுகளை எடுத்து வருவீங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் வந்து போகவே செய்யும். வாழ்க்கை துணையின் வகையில கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய அவசியம் உண்டு. அதாவது நல்லதே செய்தாலும் குற்றம் குறை சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளில் அனுசரித்து போகக்கூடிய தன்மை பெற்றிருக்க வேண்டும். மன ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து போனாலும் கூட வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வரவே செய்வாங்க. ஆகையினால பேச்சுவார்த்தைகளை மட்டும் சங்கடம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்துமே கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்கும். இவங்க வகையில சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்கொள்வது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் மிகவும் சாதகமான முறையில் அமையுது. கடந்த சில வருடங்களாக மாணவர்களுக்கு படிப்பு விஷயங்கள்ல ஈர்ப்புகள் சற்று குறைவாகவே இருந்து வந்திருக்கும். இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கு முக்கியமான சில விஷயங்களை செய்து கொடுத்தும் வரும். ஆகையினால மாணவர்களுக்கு இந்த வருடம் மிகவும் நல்ல அமைப்பை கொண்ட வருடமாக அமையுது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இனி வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். இது சார்ந்த விஷயங்கள்ல மேலோட்டமாக அல்லாமல் மிகவும் நுட்பமான முறையில ஆன்மீக தேடல்களை இறங்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய ஆன்மீக பணிகள் உங்களுக்கான சிறப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. குறிப்பாக வயதுல மூத்தவங்களுக்கெல்லாம் உடல்நல ரீதியான விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் தேவைப்படும். ஸோ ஓவராலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய பார்வைக்கு குறையாக தெரிவிங்க. ஆனால் அதே நேரம் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியும் பார்க்க முடியும். ஆகையினால கும்பராசிக்காரர்கள் உடன் இருப்பவர்களை அனுசரித்தும் சமாளித்தும் வருவதனால இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சாதகமான வருடமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.